பண்டைய எகிப்தில் இஸ்ரவேல் மக்கள் பெருகி வலிமை பெற்றனர். இதைக் கண்டு அஞ்சிய பார்வோன் அவர்களுக்கு பிறக்கும் ஒவ்வொரு ஆண் குழந்தையும் நைல் நதியில் வீசிக் கொல்லும்படி கொடிய கட்டளையிட்டான். ஆனால் லேவி குலத்தைச் சேர்ந்த ஒரு தாய் தன் அழகிய மகனை பாதுகாக்க துணிந்தாள். மூன்று மாதங்கள் அவனை ரகசியமாக வளர்த்தாள். இனி மறைக்க இயலாது என்ற நிலை வந்தபோது அவள் விசுவாசத்துடன் ஒரு நாணல் கூடையை செய்தாள். அது வெறும் கூடை அல்ல, அது அவளது நம்பிக்கையின் சின்னம். தன் கண்ணின் மணியை அந்த கூடையில் வைத்து நைல் நதிக்கரையின் நாணல்களுக்குள் மிதக்கவிட்டாள். குழந்தையின் சகோதரி மிரியாம் நெஞ்சில் படபடப்புடன் தொலைவில் நின்று என்ன நடக்குமோ என கவனித்தாள். அப்பொழுது பார்வோனின் மகள் குளிப்பதற்காக நதிக்கு வந்தாள். அவள் கண்களில் அந்த கூடை பட்டது. அதை திறந்தபோது அழுது கொண்டிருந்த குழந்தையை கண்டாள். தந்தையின் கட்டளை கொடூரமானது என்பதை அறிந்திருந்த அவளது இதயம் இரக்கத்தால் நிறைந்தது. இது ஓர் எபிரேய குழந்தை என அறிந்தும் அவனை பா காப்பாற்ற முடிவு செய்தாள். அந்த நேரத்தில் மிரியாம் தைரியமாக முன்வந்து, உங்களுக்காக குழந்தைக்கு பாலூட்ட ஒரு எபிரேய பெண்ணை அழைத்து வரட்டுமா என்று கேட்டாள். இளவரசி சம்மதித்தாள். மிரியாம் ஓடி சென்று தன் தாயையே அழைத்து வந்தாள். என்னே இறைவனின் வழி நடத்துதல்! தன் சொந்த மகனை வளர்க்க அவனது தாய்க்கே ஊதியம் கொடுக்கப்பட்டது. குழந்தை வளர்ந்ததும் அவள் அவனை பார்வோனின் மகளிடம் ஒப்படைத்தாள். அவள் அவனை தன் மகனாக ஏற்று நீரிலிருந்து எடுத்தேன் என்னும் பொருள்பட அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். இவ்வாறு ஒரு கொடிய சட்டத்தின் நடுவே தேவன் தன் வியத்தகு திட்டத்தை அரங்கேற்றினார். நீதி. மனிதர்களின் தீய திட்டங்களுக்கு மத்தியிலும் இறைவனின் திட்டம் தடையின்றி நிறைவேறும். இருண்ட சூழ்நிலையிலும் நாம் விசுவாசத்துடன் ஒரு சிறிய அடி எடுத்து வைத்தால் தேவன் அதை பெரிய இரட்சிப்பின் தொடக்கமாக மாற்றுவார்.